வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலுடைய முடிவுகள் வெளிவந்துவிட்டன. இதில் எந்த கட்சிக்கும் தனி தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. இருநூற்றி நாற்பது இடங்களில் பாஜக வென்றுள்ளது. பாஜக ஆட்சி அமைக்க தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதாதளம் ஆதரவு தேவை. அவை இரண்டும் ஆதரவு தந்தால்தான் பாஜக ஆட்சி அமைக்க முடியும், நரேந்திர மோடி பிரதமராக முடியும். இதுபோக லோக் ஜனதா கட்சி, சிண்டேவின் சிவசேனா கட்சி ஆகியவையின் ஆதரவு தேவை. இவர்களின் ஆதரவு எல்லாம் இருந்தால் தான் பாஜக ஆட்சி அமைக்க முடியும். பாஜக தனியாக இரநூத்தி நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி தொண்ணூற்றி ஏழு இடங்களை பெற்றிருக்கிறது. இந்தியா கூட்டணியில் இரநூத்தி இருபத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. இதனால் சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேசம், நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதாதளம் ஆதரவு இருந்தால் மட்டுமே பாஜகவால் ஆட்சி அமைக்க முடியும், நரேந்திர மோடியை மீண்டும் பிரதமராக்க முடியும். அவர்கள் இருவருடைய தயவின் மூலம்தான் ஆட்சி அமைக்க வேண்டும். பாஜக ஆட்சி அமைக்க நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளத்தின் பன்னிரெண்டு எம்பிகள் ஆதரவும், சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் பதினாறு எம்பிகளும் ஆதரவும் தேவைப்படுகிறது. இவை இரண்டும் கிடைத்தால்தான் பாஜக ஆட்சி அமைக்க முடியும். சந்திரபாபு நாயுடு தனது காரியத்தில் மிக சரியாக செயல்படுபவர். அவர் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்தால் சபாநாயகர் அல்லது என்டிஏ ஒருங்கிணைப்பாளர் பதவி எனக்கு வேண்டும் என்று இருக்கிறார். என்டிஏ பதவி இருந்தால்தான் அதன் மூலியம் அதனுடைய முடிவை தான் பிரதமர் நிறைவேற்ற முடியும், செயல்பட முடியும் என்றும் ஒரு நிலை இருக்கிறது. அதேபோல் நிதிஷ்குமாரும் தனக்கு முக்கியமாக சபாநாயகர் பதவியும் அல்லது முக்கியமான பொறுப்புகளும் வேண்டும் என்கிறார். நிதிஷ்குமார் மிகப்பெரிய சாதனை இதுவரைக்கும் படுத்துகிறார். அதாவது பல முறை கூட்டணியை மாற்றியிருக்கிறார், கட்சி மாறியிருக்கிறார். இந்த சாதனைக்கு உரியவர் நிதிஷ்குமார். எனவே இவர்கள் இருவரையும் வைத்து பாஜக என்ன நிலையில் ஆட்சி செய்யப்போகிறது என்று தெரியவில்லை. முன்பு போல் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் வீரப்பாக எதையும் பேச முடியாது, எதையும் செய்ய முடியாது என்பதுதான் முக்கியமான இன்றைய பிரச்சனையாக இருக்கிறது. இதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வாஜ்பாய் ஆட்சியில் நடந்த நிகழ்வு நினைவுக்கு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வாஜ்பாய் ஆட்சியை கவிழ்த்ததற்கு முக்கிய பங்கு அதிமுக ஜெயலலிதாவுக்கு தான். தற்போது அதேபோல் ஒரு ஆட்சி தான் அமைப்போயிருக்கிறது. இந்த நேரத்தில் கூட்டணி கட்சிகளின் செயல்பாடுகள் காது கொடுத்து கேட்டு அதன்படி தான் செயல்பட வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த நேரத்தில் ஜெயலலிதா தனக்கு கொடுத்த அழுத்தங்களை பற்றி அன்றைய பிரதமர் வாஜ்பாய் கூறியவை. அதில் ஜெயலலிதா எங்கள் வீட்டிற்கு வந்தார், பாஜக நிர்வாகிகளும் இங்கே இருந்தார்கள். நாங்கள் எல்லாம் உணவு சாப்பிட்ட பின் திமுக ஆட்சியின் கீழ் விசாரிக்க தன் மீதான வழக்குகளை வேறு மாநிலத்திற்கு மாற்றும்படி திமுக ஆட்சியை கலைக்கும்படியும் ஜெயலலிதா கேட்டுக்கொண்டார். அதன்பின் அவர் தன்னுடைய மோட்டலுக்கு போனார். ஆனால் அங்கே சென்று திடீரென்று அரசியல் பூகம்பம் என்று கூறினார். அதோடு நிற்காமல் வாஜ்பாய் அரசுக்கான ஆதரவை வாபஸ் வாங்கிவிட்டார். அப்பொழுது வாஜ்பாய் கூறியது, இந்த ஆட்சியில் நான் மிகவும் அழுத்தத்தையே உணர்ந்தேன். இதனால் நான் மன உளைச்சலில் பாதிக்கப்பட்டேன். தற்போது ஜெயலலிதா
கொடுத்த நெருக்கடியிலிருந்து மீண்டு மிகவும் மனமகிழ்ச்சியுடன் இருக்கிறேன் என்று தனது ஆட்சியை இழந்த பொழுது அவர் நிம்மதியுடன் கூறினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வாஜ்பாயின் முதல் அரசு பதிமூணு நாட்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இரண்டாவது அரசு பதிமூணு மாதங்களும் நீடித்தது. இரண்டு முறையும் நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலம்தான் பாஜக அரசு
கவிழ்ந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வாஜ்பாய் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்துவதற்கு முன்பாக பதவி விலகிவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் ஜெயலலிதா ஆதரவு தெரிவிக்காமல் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் தனது ஆட்சியை இழந்தார். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பாஜக நூற்றி எண்பத்தி இரண்டு இடங்களில் வென்றிருந்தது. காங்கிரஸ் இதேபோல் நூற்றி பதினாலு இடங்களில் தான் வெற்றி பெற்றிருந்தது. அப்பொழுது ஜெயலலிதா ஆதரவு கொடுத்த பாஜகவில் ஆட்சியை வாஜ்பாய் கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் தேதி பிரதமராக அடல் பிகாரி வாஜ்பாய் பதவியேற்றார். கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறியதால் மக்களவையில் நடந்த வாக்கெடுப்பில் தோல்வியடைந்து பதவி இழந்தார். அதன்பின் பாஜக ஆட்சிக்கு வரும் பொழுது ஒரு நிலையான ஆட்சி வேண்டும் என்ற ஒரு நிலையை கருணாநிதி திமுகவினுடைய ஆதரவை முழுமையாக கொடுத்தார். வாஜ்பாய் தனது ஐந்து ஆண்டுகால பிரதமர் பதவியை சிறப்பாக செயல்படுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று அதேபோல் மோடிக்கும் ஒரு நிலை வந்திருக்கிறது. ஏனென்றால் தெலுங்கு தேசம் சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் எந்த நேரத்தில் என்ன நிலை எடுப்பார்கள் என்ற நிலை தெரியாது.
பாஜகவின் முதல் ஆட்சிக்கு பதிமூணு நாட்கள் நீடித்தது. அடுத்த முறை பதிமூணு மாதங்கள் நீடித்தது. தற்போது பதிமூணு ஆண்டுகள் என்ற கணக்கில் வரும் என்றால் இன்னும் மூன்று ஆண்டுகளில் இந்த பிறல் நிலை ஏற்படலாம்.